ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போ தலைப்பை பார்த்து தான் வந்திருப்பீங்க. எனக்கு மட்டும்தான் பிரச்சனை தொடர்ந்து வருது என்று எல்லாருமே நிறைய பேர் நினச்சிட்டு இருப்போம். அப்படி அவங்க மட்டும் தொடர்ந்து ந மகிழ்ச்சியாக இருக்காங்களே என்று சில ஒரு சிலரை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு என்னது நான் மனசில் நினைப்போம். ஆனால் உங்களை சுற்றி பாருங்கள், நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் உங்கள் மனம் எது எதை விரும்புதோ அதை மட்டும்தான் உங்களை கணத்துக்கு கொண்டு வரும். உங்கள் மூளை பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர் ஆக்டிவிட்டி சிஸ்டம்னு சொல்லுவாங்க, அதாவது ஆர்ஏஎஸ்ன்னு. அந்த பகுதியில் இருக்கும் இதை மட்டும்தான் செய்யும், சரிங்களா? நீங்கள் என்னத்தை மூளை நினைக்குது அதை மட்டும்தான் அதை செய்யும். ஒரு ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு மேலதிகாரி ஒரு மேலதிகாரியை பார்க்க எத்தனை பேர் வந்தாலும் சரி, அவரை யாரை வந்து பார்க்கணும்னு விரும்பி அத்தனை பேர் வந்திருக்காங்களோ சந்திக்க வ வரவங்க எல்லாத்தையுமே அவர் பார்க்க மாட்டார். யாரையாவது ஒருத்தரை குறிப்பிட்டு இவங்களை பார்க்கணும் அப்படின்னாங்க, அவங்க வந்து அறிஞ்சாலும் சரி அறியாமல் இருந்தாலும் சரி அவங்கக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும், சரிங்களா? அதாவது மே ஒரு அதிகாரியை வந்து நம்ம பார்க்கணும், என்ன ஏதோ ஒன்று நான் நினைக்கிறோம் அப்படின்னம்னா அது நம்ம நினைக்கிறது வந்து நம்மளை கொண்டு போய் சேர்க்கும், சரிங்களா? அது நல்லது கெட்டது அப்படின்னா லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு தெரியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அவங்க முன்னாடி வந்து நிற்க பார்த்தீங்களா ஒரு செயல், அந்த செயலை வந்து அப்படியே அது உங்களை எண்ணங்களை வந்து அப்படியே செயலாக்கி கொண்டு வரும். உங்களுக்கு நல்லாவே புரியும்படியாக சொல்லணும்னா, காட்டில் வேட்டையாடுற களப்பாயி ஒரு மனுஷன் இருக்கான்பா. இந்த ஸ்டோரி எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நான் இந்த சமயத்தில் சொல்கிறேன். மரத்தடியில் போய் படுத்திருக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா அவனுக்கு ரொம்ப பசியாக இருக்கும். அந்த பசியில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு நம்மளுக்கு இந்த நேரத்தில் உணவு கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்குமேன்னு நினைப்பான். அதே மாதிரி அவன் கிடைக்கிற நினைக்கிற மாதிரி அவனுக்கு ஒரு நல்ல ஒரு சாப்பாடு கிடைக்கும். அப்போம்போது சாப்பிட்டு முடிச்சோடனே நம்மளுக்கு இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு மெத்தை இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்பான். அதே மாதிரி அவனுக்கு ஒரு அந்த இடத்துல தூங்குறதுக்கு அவனுக்கு ஒரு நல்ல அவனுக்கு நல்ல படுத்து தூங்குறதுக்கு இதமான ஒரு மெத்தை, அவன் கேட்குறதெல்லாம் அவனுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். அந்த அவன் கேட்குறதுன்னு இல்லை, அவன் மனசில் என்னென்னலாம் நினைக்கிறானோ அதெல்லாம் அவனுக்கு அந்த நேரத்தில் கிடைக்கும். அவன் படுத்திருக்கிறது வந்து ஒரு ஒரு விருட்சகம் விசேஷமான மரம் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியாது. ஆனாலும் அவன் எண்ணத்தில் அவன் என்ன என்றானோ அந்த எண்ணம் ஃபுல்லாக அவனுக்கு செயலாகவே வந்தது. அவன் அப்போம்போது என்ன நினைப்பான்னா, எல்லாமே முடிஞ்சு இப்படி நம்ம கேட்கறதெல்லாம் கிடைக்குது, இந்த நேரத்தில் ஒரு புலி வந்து நம்மளை சாப்பிட்டா ஏன் அப்படின்னு அந்த மாதிரி நினைக்கும் போது அப்படியே வந்து புலியும் வந்து அவனை சா அடித்து கொன்று சாப்பிட்ரும். இந்த ஸ்டோரியை நீங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறோம், நம்ம எது எல்லாமே எல்லாமே எளிதாகவே கிடைக்கும், சரிங்களா? நம்ம மகிழ்ச்சியாக இருந்து பார்ப்போம். ஒவ்வொருவருக்கும் பார்த்திங்கன்னா நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிற சமயத்தில் நம்ம எண்ணங்களை வந்து திங்க் பண்ணி நம்ம இருக்கும்போது அது ந நெசமாலே நம்மளுக்கு வந்து அது நடந்த மாதிரி அந்த நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து நடந்ததாகவே நினைக்கணும் மகிழ்ச்சி நடக்கிற போது.
நம்ம நல் நம்ம நண்பர்களுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கூட இருக்கும்போது சந்தோஷமான இருக்கிற தருணத்துலலாம் நம்ம அதை இதை நினச்சி பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஃப்யூச்சர் நம்ம இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம், உங்களுக்கு வருமானம் இவ்வளோ வேணும் அப்படிங்கிறதையும் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி எனக்கு இவ்வளோ வேணும் அப்படிங்கிறத நீங்களே டார்கெட் பண்ணி உங்களுடைய எண்ணத்தை வச்சுக்கோங்க. அது உங்கள் மூளைக்கு அது கொண்டு போகும். உங்களுடைய எண்ணங்கள் வந்து அது வந்து அந்த இதை வந்து உங்கள் சூழ்நிலைக்கும் உங்களுடைய வந்து அப்போ உங்களுக்கு அப்படியே வந்து அமையும், சரிங்களா? எல்லாமே நம்மளுக்கு சிரமம் ஈஸியாக கிடச்சாது, சிரமப்பட்டு தான் கிடைக்கும். அதாவது ஜான் ஒரு சின்னதாக இருக்கா, அது வந்து ஒரு முழங் கயிறில் வந்து ஏறணுன்னா அது எப்படி சாமர்த்தியம் இல்லாதது, அதே மாதிரி தான் நம்ம நினச்சதுன்னா அப்படிப்பட்ட செயல்கள்லாம் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி முன் வந்து நிறுத்தும். நம்முடைய எண்ணங்கள் வந்து செயலாக்க கொண்டு வந்து சேர்க்கும், சரிங்களா? முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, நீங்கள் நம்ம எதை தேடுறோமோ அதை வந்து தருவதோடு மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்களையும் நம்மளை கவனத்துக்கு கொண்டு வராமல் மறந்துவிடும். அதாவது நம்ம ஒரு எக்ஸாம் சொல்லணும்னு பார்த்திங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஒரு ஊதா கலரை வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து தேடுங்க அப்படின்னு ஒரு ரூமில் சொன்னோம்னா, அந்த ரூமில் ஃபுல்லாக நீங்கள் ஊதா கலர் மட்டும்தான் தேடுவீங்க. உங்கள் மற்ற கலர் உங்கள் கண்ணில் வந்து ம எல்லோ கலர் ரெட் கலர் உங்களுக்கு தெரிஞ்சாலுமே அது வந்து நமக்கு மூளை வந்து அவாய்ட் பண்ணிடும். இன்னும் கூட உங்களுக்கு ஈஸியாக சொல்லணும்னா, உங்களுக்கு வந்து என்னது ஒரு ஒரு ஆப்பிளை ஏதாவது சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து ஆப்பிள் எங்கெங்கே பார்த்தீங்க என்னென்ன எல்லா விஷயங்களும் உங்கள் மண் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வரும். நம்மளுக்கு தேவையில்லை, நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொன்னோன்னு வச்சுக்கோங்க, நம்ம மூளை வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த தகவலை வந்து கொ கொடுக்கவே கொடுக்காது. அதே மாதிரி தான் நம்ம தேடுற பொருட்கள் வந்து நம்ம கண் முன்னாடி வந்து காட்டும். மற்ற பொருட்கள்லாம் நம்ம முன்னாடி இருந்தாலும் நம்ம கண்கள் வந்து அகப்படாது, எல்லாத்தையும் அழுத்தி விடும். எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஆழ் மனதிலிருந்து உள்ளக்க கொண்டு வந்து எல்லாத்தையுமே உள்ளக்க வச்சுருக்கோம். எதிர்மறையான எண்ணத்தை நம்ம கொ மனதுக்குள்ளேயோ நம்ம இதுக்குள்ளேயோ கொண்டு வராதபடி பார்த்துக்கணும், சரிங்களா? நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல எண்ணங்கள் நல்ல விஷயங்கள் மட்டும் இருக்கட்டும், சரிங்களா? அப்போ வந்து நம்மளுக்கு பிரச்சனைகள் எவ்வளவோ இருந்தாலும் அதை வந்து மகிழ்ச்சியான ஒரு தருணமாக மாற்றிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து நாளைய இது நாளைய வாழ்க்கைன்னு சொல்லுவாங்களே, அது வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், சரிங்களா? அது எப்படின்னா, அதாவது நேர்மறையான எண்ணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நெகட்டிவ் எண்ணம்லாம் இல்லாமல் பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா கடினமானது, பிடிக்காதது, வாழ்க்கையில் நடக்காது, கூடாது, இந்த மாதிரி வேர்ட்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நினைத்து நம்மளுக்கு தேவையானதை மட்டும் நம்ம மகிழ்ச்சி சந்தோஷமாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி இதில் மட்டும் நம்ம கவனம் செலுத்தி நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு நே நேர்மறைய எண்ணங்கள் வந்து நல்லா வலுவாகும், சரிங்களா? அதனால் அது உங்கள் பாசிட்டிவ் எண்ணங்கள்லாம் நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகி நம்மளுடைய நம்மளுடைய எண்ணங்கள்லாம் பலமாகி நம்மளுக்கு நல்லதே நடக்கும். நம்ம விரும்புகிற வாழ்க்கையை நம்மளை தேடி வரும். நம்மளுக்கு மனதில் வந்து சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக வரும். இதுதாங்க உண்மையான மந்திரம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுதான் இது. வாழ்க்கை எல்லாமே சந்தோஷமாயிடுச்சுன்னா வேறு என்னங்க வேணும்? நம்ம வாழ்க்கையே மகிழ்ச்சியாக இருக்கும். எப்போதுமே இது வந்து நிறைஞ்சிருக்கணும்னா இந்த இதை நம்ம ஃபாலோ பண்ணுவோங்க. கண்டிப்பாக நம்ம வாழ்க்கை வந்து எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கும். இப்படி நீங்கள் எல்லோரும் ஒவ்வொருவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எல்லாமே பாசிட்டிவாக எனர்ஜியாக இருந்து ஹாப்பியாக இருங்க. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கலை. Bye bye.